அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வந்து மிக அற்புதமான ஒரு கல்யாணம் வந்து மரைக்கா பள்ளியாசல்ல, அதிராம்பட்டினம் மரைக்கா பள்ளியாசல்ல நடந்துச்சு. இது வந்து ஒரு மூணு கல்யாணத்தை வந்து ஒன்றா சேர்த்து வச்சு இங்கே முடித்தாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு. ஒவ்வொரு வீட்லேயும் வந்து தனித்தனியாக தனித்தனியாக கல்யாணம் முடிப்பாங்க. இதை வந்து மொத்தமாக இந்த மாதிரி வந்து முடிக்கிறது வந்து ரொம்ப அழகான ஒரு நிகழ்வு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சரியா?
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அற்புதமான இந்த கல்யாணம். இந்த கல்யாணம் எப்படின்னாக்கா, வெளியூர்களில் காயல் பட்டணத்தில் போன்ற ஊர்களில் ஒரு திருமணம் நடத்தும்போது அங்கே ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பத்து குடும்பங்களை, ஒரு முஹல்லாவில் ஒரு பத்து குடும்பங்கள் பதினைந்து குடும்பங்களை ஒன்றிணைத்து மிக சிறப்பாக அவர்களுடைய அந்த செலவுகளை கம்மி செய்வதற்காக அந்த பகுதியிலே உள்ள மக்களை ஒன்று குடும்பங்களாக இருக்கட்டும் அல்லது அந்த முஹல்லாவாசிகளாக இருக்கட்டும், ஏறக்குறைய ஒரு எட்டுலேருந்து பத்து, ஆறு, பத்து, பன்னெண்டு இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளைகளை ஒரு டயத்தை ஃபிக்ஸ் பண்ணி அவர்களுக்கு என் ஒன்றாக சேர்த்து எல்லோருக்கும் திருமணம் செய்து வைத்து ஒரே இதிலே சாப்பாடும் ஒரே அளவில் கொடுத்து விடுகின்றார்கள்.
போடுறதுக்கு தான் இது, வேற என்ன? அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ, நல்லா இருக்கீங்களா?
இவர்களுக்கு ஏறக்குறைய அவர்களுடைய பொருளாதாரத்தில் நிறைய மிச்சமாகின்றது. இப்போ குறைந்தது ஒரு ஒரு பேருக்கு கல்யாணம் முடிப்பதென்றால் நமது ஊரில் குறைந்தது பத்து லட்சம் செலவழிக்க வேண்டியிருக்கின்றது. சாப்பாடு எல்லா இதுகளும் செலவழிக்க வேண்டியது. இப்பொழுது இந்த பத்து பேருக்கு ஒரே அடியில் கல்யாணம் பண்ணும்போது ஒரு மண்டபத்திலோ அல்லது ஒரு பொது இடத்திலோ அல்லது ஒரு பள்ளிவாசலிலோ ஏறக்குறைய கூட்டங்களும் நிறையா ஒரே ஒரே நேரத்தில் வந்து மிக அற்புதமாக காட்சியளிக்கும். அந்த காட்சியைத்தான் இப்பொழுது பின்னாடி பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இதெல்லாம் வந்து ஒரு குடும்பத்தில் உள்ள மூன்று பேருக்கு நடந்த ஒரு திருமணத்தில் இப்படி என்றால் எத்தனை கூட்டங்கள் வந்து சிறப்பிக்குது என்றால், இதே மாதிரி ஒரு பத்து குடும்பங்களுக்கு ஒன்றாக இணைக்கும் போது எத்தனை பேர் வருவார்கள், எத்தனை பேர் பயனடைவார்கள், எத்தனை பேர் அந்த கல்யாணத்தில் வந்து கலந்து கொள்வார்கள் என்பது மிக முக்கியமான விஷயம். இது வந்து நாம் வந்து குறைந்தது நம்ம குடும்பத்தில் ஒரு ஒரு ஆயிரம் ஒரு ஐநூறு பேர் கூப்பிட்டிருந்தாலும் ஒரு பத்து குடும்பங்கள் வந்து ஐயாயிரம் பேர் வந்து கலந்து கொள்வார்கள். நமது கல்யாணத்தில் ஐயாயிரம் பேர் கலந்து கொள்வது என்பது மிகப்பெரிய விஷயம் என்பதல்லவா? அதே போன்று பத்து லட்சம் வரக்கூடிய அந்த செலவு வந்து அஞ்சு லட்சம் ஒரு ஒரு லட்சமாக மாறுகின்றது. பத்து பேரை டிவைட் பண்ணி செய்து கொள்கின்றார்கள். ஆக அவர்கள் பொருளாதாரத்திலும் பின்னடைவு இல்லை, பொருளாதாரத்திலும் அவர்களுக்கு நல்ல ஒரு இது இருக்கு இருக்கின்றது. ஆனபடியால் இந்த மாதிரி கல்யாணங்களை ஒன்றாக இணைத்து வைப்பது நல்லது. இன்றைய தினம் நடந்த கல்யாணத்தில் ஒரு மூன்று கல்யாணம் ஒன்றும், சிஎம்பி லைனில் ஒரு கல்யாணம் ஒன்றும் இப்படியாக தனித்தனியாக நடந்தது. இதே போல்தான் இந்த அதிராம்பட்டினத்தில் ஏறக்குறைய பல மாதங்கள் கல்யாண காலங்களில் பார்க்க போனால் ஒரே நாளில் வந்து மூன்று இடத்திலே ஐந்து இடத்திலே கல்யாணம் நடக்கும். ஐந்து இடத்திலும் சாப்பாடு வைத்திருப்பார்கள். அந்த ஐந்து இடத்திலும் சாப்பாடு போவதற்கு ஒரே ஆளு தான் போக வேண்டும். ஒரு ஆள் எத்தனை இடத்துக்கு போக முடியும்? ஒரு இடத்திற்கு தான் போக முடியும். ஆக அங்கேயும் சாப்பாடு மிஞ்சிடும், இங்கேயும் சாப்பாடு மிஞ்சிடும். அவர்களுக்கும் பொருளாதாரத்தில் சீர்கேடு, இவர்களுக்கும் பொருளாதாரத்தில் சீர்கேடு. அவர்களும் சமைத்து வைத்து எல்லாத்தையும் தூக்கி கீழே கொட்டுவார்கள், இவர்களும் கீழே கொட்டுவார்கள். இந்த நிலையை மாற்ற வேண்டும். சரியா? இந்த நிலை மாறுவதற்கு எல்லோரும் ஒன்றிணைந்து யார் இதெல்லாம் யார் செய்ய வேண்டும் என்றால் அந்த மொஹல்லாவில் உள்ள சங்கத்தார்கள் வந்து இதுக்கு வந்து அவர்களுக்கு அட்வைஸ் செய்ய வேண்டும். இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் எப்படி நடக்கும் என்று அவரவர்களுக்கு லீவில் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு தனித்தனியாக வருகின்றார்கள். அவர்களுக்கு எப்படி இது சாத்தியப்படும் எப்படியெல்லாம் இது வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பாகவே இந்த இந்த இதை வந்து தொடங்கி தொடங்கிட வேண்டும். ஆறு மாதத்திற்கு முன்பாகவே இந்த திட்டங்களை தொடங்கிவிட்டால் அவர்கள் வெளிநாட்டிலிருந்து மாப்பிள்ளையோ இல்லது குடும்பத்தாரோ வீட்டில் ஊருக்கு வருவதற்கு சரியான நேரத்தை அவர்கள் தேர்ந்தெடுத்து அவர்கள் வந்து சேர்வார்கள். எப்படி அங்கே நடக்கின்றது? இதே மாதிரி தானே அந்த நாட்டு அந்த ஊர்களிலும் வந்து வெளிநாட்டில் ம இருக்கின்றார்கள், எல்லாரும் வெளிநாட்டில் வந்து சம்பாதிக்கின்றார்கள். அவர்களுக்கு மட்டும் எப்படி சாத்தியப்படுகின்றது? ஆனபடியால் அதிராம்பட்டினத்தில் உள்ள ஒரு சங்கங்கள் மேலத்தெருவாக இருக்கட்டும், இல்லை கடற்கரை தெருவாக இருக்கட்டும், இல்லை தரகர் தெருவாக இருக்கட்டும், இல்லை நடுத்தெருவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் எந்த ஜமாத்தாக இருந்தாலும் நீங்கள் வந்து உங்கள் உங்கள் ஜமாத்தில் நடக்கக்கூடிய இந்த திருமணங்களை ஒன்றிணைத்து இந்த செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லதாக தெரிகின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதிரை ஜாஃபர்,
அதிரை மன்சூர் காக்கா,
இரண்டு பேரும் யூடியூபர்ஸ். எல்லோருக்கும் பெருநாள் வாழ்த்து கூறுகின்றோம். ஹஜ்ஜி பெருநாள் வாழ்த்துக்கள்.
எல்லாம் ரெண்டு பேருடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்கப்பா.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அவசியம் அது. அப்பதான் நீங்க எனக்கு வந்து எங்களுக்கு சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு அர்த்தம். என்ன சின்ன பீஸ் ஆயிருக்கீங்க?
ஸ்டாப் பண்ணிடுவா, ஸ்டாப் பண்ணிடுவா.
கருணாகாரம்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.